தமிழ் சினிமாவில் மன்சூர் அலிகான் அவர்களுக்கு ஒரு இம்ப்ரெஷன் இருக்குது. இவர் அப்படி தான், இல்லை இல்லைப்பா இவர் அப்படி தான் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்களே வந்து நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இவரை பற்றி இப்போ சமீபத்தில் டைரக்டர் ஆர் கே செல்வமணி அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. மன்சூர் அலிகான் நிஜமாவே பாவங்க, அவன் ரொம்ப ரொம்ப நல்லவன் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மன்சூர் என்ன அங்கே தொட்டான் இங்கே தொட்டான் பிரச்சனை வரும், இப்படி பிரச்சனை பண்ணுவார் அப்படி இப்படின்னு நிறையா பேர் வந்து சொல்லுவாங்க. ஆனால் அவன் பாவம், அவன் அப்படிப்பட்டவன் கிடையாது. அவனுக்கு கொடுக்குற கேரக்டராகவே அவன் வந்து மாறிடுவான். அதனால தான் கூட நடிக்கிற நடிகைங்க கூட பிரச்சனை வரும். ஆனால் என்னை பொறுத்தவரை அவன் மிக சிறந்த நடிகன், அதையும் தாண்டி அவன் நன்றி மறவாத நடிகன், ரொம்ப ரொம்ப நல்லவன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.